இந்த பெரியவரோட jetty கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு மேப்போட உதவி தேவை. இருந்தது அங்க. எல்லாரும் எங்க கூட சேர்ந்து map கூப்பிடுங்க. நான் தான் நான் தான் நான் பெரியவரோட தேடறதுக்கு பூச்சிக்கு நான் உதவி பண்ண போறேன்.

அங்க பாரு சக்களை அவன் தான் இருப்பான் கடலு மாரட்டியப்பந்த நரி குள்ள நரி திருடக்கூடாது நான் திருடிய அதெல்லாம் தொழிலெல்லாம் விட்டு வருஷம் ஆச்சு கட்டி ஒதுங்கியாச்சு என்ன நடக்க விடுங்க ஜட்டி விடுவல

டூ தௌசண்ட் லைட்ட வாய் நானா தோசாலா மை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாம எங்கே நிக்கிறோம்னா பெரியவரோட கெட்டியை தேடி வந்து